மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ் கடவுள் முருகக் கடவுளின் இரண்டாம் படை வீடாக புகழ்பெற்றது திருச்செந்தூர் முருகன் கோவில் ஆகும். இந்தக் கோவிலின் 27 வயதுடைய பெண் யானை தெய்வானை உள்ளது. கோவிலுக்கு வரும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யானை தெய்வானைக்கு பழங்கள் போன்ற உணவுகளை வழங்கி யானையிடம் ஆசீர்வாதம் பெற்று செல்வார்கள். யானை தெய்வானை காலை மாலை இருவேளைகளில் கோவிலை சுற்றி வலம் வருவதுடன் முக்கிய விழா நாட்களில் ரத வீதிகளில் உலா வருவது வழக்கம். யானை தெய்வானையை முன்பு அது கட்டப்பட்ட இடத்தில் வைத்தே போஸ் மூலம் தண்ணீரை பீச்சி அடித்து குளிக்க வைத்து வந்தனர். இந்நிலையில் தற்பொழுது இந்து அறநிலையத்துறை சார்பில் கோவில் சரவண பொய்கை அருகே ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் யானை தெய்வானைக்கு தனியாக நீச்சல் தொட்டி ஒன்று கட்டப்பட்டது. இப்பொழுது கோடை காலம் என்பதால் யானை தெய்வானை வெப்ப அலைகளால் பாதிக்கப்படாமல் இருக்க இந்த நீச்சல் தொட்டியில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக குளிப்பதற்கு விடுகின்றனர். யானை தெய்வானை இந்த நீச்சல் தொட்டியில் ஆனந்த குளியல் இடுவதுடன் உற்சாகத்தில் தும்பி கையால் தண்ணீரை பிச்சி அடித்தும் பக்தர்களுக்கு ஆசிர்வாதம் செய்தும் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி ஆனந்த குளியல் இட்டு வருகிறது.
தேடுது பாரு, தேடுது பாரு. கொய்யால சரி சார், தேடுது பாரு. இங்க காணுன்னு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.